அதே ஒரு விசை இது தகுதி அற்றது அப்படின்னு சொல்லுவாரானால் கண்டிப்பாக கடைசி வரையிலையும் என்னுடைய ஆண்டவர் மாறவே மாட்டார். ஆனா இந்த மனுஷன் வந்து திரும்ப திரும்ப ஆண்டவரிடத்துல கேட்டதுக்கு அப்புறம் ஆண்டவரை அனுப்பி விடுறாரு. இவனுக்கு நோன்னு சொல்ல தெரியல, ராஜாவினிடத்துல எப்படி நோ அப்படின்னு சொல்றதுன்னு அவருக்கு புரியல. ஆனால் அவனுடைய கடைசி நாட்களை பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, மோசமான ஒரு முடிவு அந்த மனுஷனுக்கு வந்துருச்சு. அப்போ ஆண்டவர் வந்து இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தரிடத்துல கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கலாம். இல்ல, அந்த பர்சனுக்கு நீ நோ சொல்லு, அந்த நபருக்கு நீ வேண்டான்னு சொல்லு, அந்த காரியத்திற்கு நீ வேண்டான்னு சொல்லு, அது நமக்கு செட் ஆகாது, அது உன்னை ரொம்ப சிக்க வச்சிரும், அது உன்னை மாட்டி விட்டுரும், அது நமக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லும்போது யார் கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு.